வணக்கம் மக்களே, தமிழக வெற்றிக்கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் சார் தொடர்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் வீடியோ விட்டார். அது வேறு லெவலில் ட்ரெண்ட் ஆச்சு, வேறு லெவலில் வைரலும் ஆச்சு. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா திரளான தொண்டர்கள் வந்து களத்தில் இறங்குனாங்க. ஸோ அதோட ரெஸ்பான்ஸுமே வேறு லெவலில் இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சார் தொடர்பாக பொதுமக்களுக்கு உதவுவதற்காக ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக 16 பேர் கொண்ட குழு வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு குழுவுடனும் இன்று பிற்பகல் வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து காணொலி மூலம் வந்து அவருக்குடன் வந்து ஆலோசனை நடத்தியிருக்காங்க. இதை வந்து எப்படி வந்து மக்கள் இடத்துல வந்து கொண்டு சேர்க்கறது, இதை வந்து மக்களுக்கு வந்து எப்படி உபயோகமாக பண்ணுறது, எல்லாமே வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காகவும் ஸோ உதவுறதுக்காக தவெக சார்பில் வந்து இந்த குழு வந்து அமைக்கப்பட்டிருக்குது. இது ஒரு நல்ல மூவ் தான் ஏற்கனவே. ஏன்னா அவர் அந்த 10 நிமிஷம் வீடியோவிலே வந்து என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறதும் சொல்லியிருந்தார். நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் ரெண்டுமே சொல்லியிருந்தார். அதற்கேற்ப வந்து இந்த ஒரு மூவ் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கு ஏற்ப 16 பேர் கொண்ட குழு வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ தளபதி விஜய் அவர்கள் வந்து ஒவ்வொன்றுமே இப்போ அரசியலில் வந்து வேறு லெவலில் பார்த்து பார்த்து நகர்த்திட்டு இருக்காரு. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியத்துவம் அறிஞ்சு தான் இந்த ஒரு மூமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. அதே மாதிரி ஜென்சிக்காகவும் வந்து இந்த விஷயத்தை வந்து இறங்கி பண்ணணும், பார்த்து பக்குவமாக பண்ணணும் அப்படிங்கிறதுலையும் முடிவு பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் வந்து எல்லாருமே வந்து இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுறதுக்கு ஆர்வமாக இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இப்போ கொஞ்சம் லேட்டாக தான் போயிட்டுருக்கு. அவர் சொன்ன மாதிரி 6 கோடி பேருக்கும் வந்து எப்படி வந்து 1 மந்தில் ஃபில் பண்ணி முடிப்பாங்க அப்படிங்கிறது தெரியலை. ஸோ அடுத்த கட்ட நகர்வுகள் எல்லாமே தளபதி அவர்கள் வந்து அரசியலில் பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கான இம்பேக்ட்டுமே வேறு லெவலில் இருக்குங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. நாளுக்கு நாள் வந்து மக்களிடமும் வந்து சப்போர்ட் வந்து தவெக சார்பில் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ ஒவ்வொன்றுமே வந்து மக்களுக்காக பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து அந்த போராட்டம் அப்போ ஆர்ப்பாட்டம் அப்போவே வந்து நம்ம பார்த்தோம். ஸோ அதுக்கான ரெஸ்பான்ஸும் வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து அடுத்த கட்டமாக வந்து மக்களுக்கு உதவுறதுக்காக இந்த தனிப்பட்ட குழு வந்து அமைச்சிருக்காரு. அதில் வந்து தளபதி விஜயுமே பங்கேற்றிருக்காரு. ஸோ மேலும் வந்து என்னென்ன அதிரடி மாற்றங்கள், என்னென்ன அதிரடியாக பண்ண போகிறாரு அப்படிங்கிற வெயிட்டிங்குமே இருக்குது. கூடிய விரைவில் வந்து பிரச்சாரம் ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. ஸோ மக்கள் சந்திப்பும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ கான்ஃபிடண்ட்டாக இருப்போம், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.